வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, மொத்தம் நாலு கிரகங்கள் ஒன்றாக தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு அதி உன்னதமான நாள். பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் நம்மளுடைய கஷ்டத்தையும் கவலையும் தீர்ப்பதற்காகவே இந்த மாதிரியான சில அரிய கிரக சேர்க்கைகளை நம்மளோட வாழ்க்கையில நடத்துவார். அப்படிப்பட்ட அந்த அரிய கிரக சேர்க்கை என்னைக்கு நடக்குது, அந்த அரிய கிரக சேர்க்கையில என்னென்ன கிரகங்கள் பங்கு பெறுது, அந்த கிரக சேர்க்கையில நமக்கு என்னென்ன விஷயங்கள் தீரப்போகுதுங்கிறத பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும். நீங்க நேரடியாகவே வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும்னாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் செய்யலாம். இந்த நாலு கிரக சேர்க்கை அற்புதமான பலனை தரக்கூடியது எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசிக்கு தான். இந்த நாலு கிரக சேர்க்கை என்ன பலனை தரும், இதில் என்னென்ன விஷயங்கள் நமக்கு சரியாகும், ரொம்ப நாளா வேதனையில இருக்கும், கஷ்டத்துல இருக்கும், கவலையில இருக்கும், கண்ணீரோட இருக்கும் அப்படின்னா உங்கள் கவலையும் வேதனையும் கஷ்டத்தையும் கடவுள் கண் திறந்து பார்த்துட்டாருன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த அற்புத நாளை உங்களுக்கு அமைத்து தந்திருக்கார். செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குதான் இந்த அற்புதமான நாலு கிரக சேர்க்கை நடக்குது. இந்த நாலு கிரக சேர்க்கையில உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கும்ப ராசியில் ராகு ஏற்கனவே இருக்கார். அங்கே சந்திரன் வந்து இணைவு பெற போறார். கும்ப ராசியோட அதிபதி சனி பகவான். உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் குரு அமர்ந்து இந்த கும்ப ராசியை பார்க்கிறார். அப்ப குரு, ராகு, சந்திரன், சனி இந்த நாலு கிரக தொடர்பு என்பது மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனோடு மூன்று கிரகங்கள் இணைவு பெறும் பொழுது உங்களுக்கு உன்னதமான பலன்கள் உறுதியாக கிடைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பவுமே வழிபாடு செய்ய வேண்டியது உங்கள் ராசிநாதனான குரு பகவானை வழிபாடு செய்யணும். அப்ப இன்னைக்கும் இந்த வீடியோவின் வழியாக என்னுடைய முக்கியமான மூணு பிரச்சனை தீரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்கள் ராசிநாதனான குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பகவானை இந்த நொடியே நீங்கள் வழிபாடு செய்யும் விதமாக வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் குருவே போற்றி என்று பதிவிடுங்கள். நிச்சயமாக குருவின் அனுகிரகம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு கிடைப்பதாலும் குரு உங்கள் ராசிநாதனாக இருப்பதாலும் இந்த அரிய கிரக சேர்க்கை உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தடைப்பட்ட விஷயங்களில் எல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியையும் உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்களை நடக்க வைப்பதற்கான அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை அரிய நாள் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி. இது கிழமையில் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த நாள்ல பௌர்ணமியும் வருது. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணமும் நிகழுது. அப்ப நாலு கிரக சேர்க்கை, அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு சந்திர கிரகணம். அப்ப சந்திர கிரகணம் என்பது வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளா அப்படின்னா கண்டிப்பாக சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில் நடப்பதால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயம் வளரணும், எதுல வெற்றி பெறணும், எந்த சுப விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும், எந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றம் வரணும், வளர்ச்சி ஏற்படணும், நீங்க சாதிக்கணும், சரித்திரம் படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இந்த பௌர்ணமி சந்திர கிரகண நாளில் செய்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு கடவுள் ஒரு அருமையான கிரக சேர்க்கையை அற்புதமான நாள்ல நிகழ்த்துறாரு அப்படின்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களோட கஷ்டத்தையும் கவலையும் தீர்ப்பதற்கு கடவுள் முடிவு செஞ்சுட்டார். இப்ப நீங்க முடிவு செய்யணும் அந்த நாளை பயன்படுத்துறதா வேண்டாமான்னு. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த அரிய கிரக சேர்க்கை நாள்ல என்னென்ன விஷயங்கள் நமக்கு சரியாகும் அப்படின்னா, முதல் மூன்று விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் நீண்ட காலமாக மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்த பிரச்சனை. அதே போல இப்ப ஜென்மச்சனி நடக்குதேங்கிற வேதனையிலும் இருப்பீர்கள். அந்த ஜென்மச்சனி நடக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த கிரக சேர்க்கை அடுத்த சில வருடத்திற்கு உங்களை வெற்றி அடைய வைக்கும், உங்கள் தடைகளை தாமதத்தை விளக்கும் ஒரு அற்புதமும் நடக்கும். அரிய கிரக சேர்க்கை நாள்ல மூன்று விஷயங்கள் சரியாகும்னு சொன்னீங்களே, எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களோட திருமண தடை நீக்கப்படும், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், திருமண உறவில் இருந்த விரிசல், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிந்து வாழ்வது, அல்லது முதல் திருமணம் ரத்தாகி இரண்டாவது திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருப்பவர்கள், நீதிமன்றத்துல விவாகரத்து வழக்கு நடக்குது, அது எனக்கு சாதகமாக முடிவடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தரும். ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு நீண்ட காலமாக வராத பணம், நீங்க கொடுத்து உங்களுக்கு திருப்பி கிடைக்காத பொருள், சொத்து, நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டு போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டது, நீங்க எதுலயாவது முதலீடு செஞ்சிருக்கீங்க, கிரிப்டோ கரன்சினாங்க, ஃபாரெக்ஸ்னாங்க, எம்எல்எம்னாங்க, பிரைவேட் பினான்ஸ்ல பணம்னாங்க, பல படகு வட்டி வரும்னாங்க, போட்ட முதலீடு மூணு மாசத்துலயே டபுள் ஆகும்லாம் சொன்னாங்க. இப்ப போய் பார்த்தா நான் சொன்ன எந்த முதலீடுமே அவங்க முறையா செய்யல, அல்லது அவங்க என்னை ஏமாத்திட்டதா தெரியுதுன்னா, அந்த ஏமாற்றத்திலிருந்து விடுவிக்கவும், அந்த ஏமாற்றத்திலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கும், நீங்கள் இழந்த, நீங்கள் தொலைத்த, உங்களுக்கு வராதுன்னு நினைத்த பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கான பதவியாக இருக்கலாம். இப்ப அரசியல் இருக்கிறவங்க எனக்கு வந்து ஒரு பதவி இல்லை, நான் கடுமையா உழைக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அல்லது நான் ஒரு சிறிய அமைப்பு நடத்துறேன், அதுக்கு அங்கீகாரம் இல்ல, அல்லது பல நபர்கள் என்னை நயவஞ்சகமாக ஏமாத்திட்டாங்க, புறக்கணிச்சுட்டாங்க, என்னை கைவிட்டுட்டாங்கன்னா உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கும் நீங்கள் மீண்டும் அரசியலில் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கும் இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்தலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வந்து முன்ன மிகப்பெரிய அளவுல வாய்ப்புல இருந்தேங்க, இப்ப எனக்கு நிறைய சான்ஸ் இல்லை, அல்லது நிறைய நபர்கள் வந்து என்னை வந்து புறக்கணிக்கிறாங்க, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, அல்லது எனக்கு ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்டுக்கான பணம் வரல, அல்லது ப்ராஜெக்டை முடிக்க முடியல, ஏதோ ஒரு சிக்கல்ல என்னுடைய ப்ராஜெக்ட் வந்து பாதியில நிக்குதுன்னா இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, வேலை இல்லை, வேலையில் நிரந்தரம் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, பதவி உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாள் பெரிய அளவிலான வெற்றியை தரும். பல யோகிகள், சித்தர்கள், ஞானிகள், ஜோதிட ஆன்மீக பெரியவர்கள், சான்றோர்கள் என்று எல்லோருமே இந்த அருமையான சந்திர கிரகண நாளில் வழிபாடு செய்வார்கள். இந்த சந்திர கிரகணம் என்பது நமக்கு பொதுவாக நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல அஜீரணத்தை தரும். அதனாலதான் சந்திர கிரகண நாள்ல அந்த நேரத்துல வந்து உணவு அருந்துவதை தவிர்க்க சொல்லுவோம். கர்ப்பிணிகளுக்கு குறிப்பா சொல்லுவோம். ஏன்னா அந்த நேரத்துல உணவு அருந்துனா அது ஈஸியா செரிமானம் ஆகாதுங்கிறதுனால. அப்ப இந்த சந்திர கிரகண நாள்ல வேற எந்த விஷயமுமே உங்களுக்கு பாதிப்பை தராது. சந்திரன் சார்ந்த பௌர்ணமி சார்ந்த எல்லா வழிபாடுமே உங்களுக்கு வெற்றியை தரும், வளர்ச்சியை தரும். இறைவனை நோக்கி செய்யும் எந்த வழிபாடும், இறைவனை நோக்கி செய்யும் எந்த பிரார்த்தனையும் இன்னைக்கு வெற்றி பெறும். இந்த சந்திர கிரகண நாள்ல தான் போகர் வந்து பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் நவபாசன சிலையை சரியாக செய்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த விசேஷ சந்திர கிரகணமும் பௌர்ணமியும் நாலு கிரகங்களும் இணைவு பெறும் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை, திருப்பத்தை தரும். இவ்வளவு நாள் எனக்கு எதுவும் நடக்கலைன்னு அலுத்து கொண்டவர்களுக்கு கூட ஒரு அதிர்ஷ்டத்தை, ஒரு அற்புதத்தை, அதிரடியான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக தரும். நிறைய வீடியோ பார்த்தோம், நிறைய ராசி பலன் பார்த்தோம், நிறைய கிரக பெயர்ச்சியை பார்த்தோம். ஆனா நிறைய சொல்றாங்க எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலையே குருஜி, இந்த வீடியோவாவது நடக்குமா அப்படின்னு நீங்க நிறைய பேர் நினைக்கலாம். நிறைய விஷயங்கள்ல கடவுள் நமக்கு சில வாய்ப்புகளை காமிப்பார். இப்ப இந்த வீடியோ வந்து நீங்க பாக்குறீங்க, லட்சக்கணக்குல ஒரு நாளைக்கு யூடியூப்ல புதுசு புதுசா வீடியோ வருது. இந்த வீடியோவை பர்டிகுலரா கடவுள் ஏன் நமக்கு காமிக்கிறார்? அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு திருப்பத்தை, ஏதோ ஒரு மாற்றத்தை, நீங்க எத்தனையோ தான தர்மங்கள், உதவிகள் எத்தனையோ செஞ்சிருக்கலாம், வாழ்க்கையில நேர்மையாக இருந்திருக்கலாம், ஈயரும்புக்கு கூட தீங்கு நினைக்காத பல மீனராசி மீன லக்னக்காரர்கள், ஆனா பல வேதனையை சந்திக்கிறமே நீங்க ரொம்ப கண்ணீரோடு கூட இருக்கலாம். உங்கள் குடும்பம் கூட உங்களை புரிஞ்சிக்க முடியாம ஒரு நிலைமையில நீங்க இருந்திருக்கலாம். நம்மளாம் எதற்காக வாழ்றோம்னு சொல்லி கூட நிறைய பேர் தவறாக நினைத்திருக்கலாம். அதை எல்லாமே நீங்க மறந்துடுங்க. இந்த கிரக சேர்க்கையை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அற்புத கிரக சேர்க்கையை கடவுள் உங்களுக்கு காண்பிப்பதே உங்களுக்கான வெற்றிக்கான வழியை திறந்து வைக்கிறார். உங்கள் சிக்கலை சரி செய்வதற்கான பாதையை அவர் உங்களுக்கு காண்பிக்கிறார் அர்த்தம். ஏன்னா காரண காரியம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் எதையுமே நிகழ்த்துவதில்லை. திருமண தடையை பத்தி பேசணும், திருமண வாழ்க்கையில இருந்த சிக்கலை பத்தி பேசணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, திருமண தடை, திருமண வாழ்க்கையில இருந்த சிக்கல், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, அல்லது விவாகரத்து வழக்கில் வெற்றி பெறுவது, அல்லது முதல் திருமணம் ரத்தானவர்கள் இரண்டாவது திருமணம் செய்வது போன்ற எல்லா விஷயத்திற்குமே கடைசி பரிகாரமாகவும் ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் மத குருமார்களாலும் நமக்கு அடையாளம் காட்டப்பட்ட ஒரே ஒரு பரிகாரம் அப்படின்னா அது சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் பங்கெடுப்பது.
இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை ஏன் இப்படி சொன்னாங்கன்னா, இந்த ஹோமத்தை தான் கடவுள் முதன் முதலில் செய்து மனிதனுக்கு வழிகாட்டிய பரிகாரம். இந்த ஹோமத்தை முதன் முதலில் செய்தது கடவுளில் தாய் பார்வதி தேவி பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக அவங்க செஞ்சது. அதனாலதான் இந்த ஹோமத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். கடவுள் செய்து நமக்கு வழிகாட்டி இதை நீங்க பின்பற்றுங்க, உங்க வாழ்க்கை ஜெயிச்சிடும்னு சொன்ன இந்த பரிகார ஹோமத்தை நம்ம வந்து எப்ப நடத்தி கொண்டாலும் திருமணம் அமையல, திருமண வாழ்க்கையில் சிக்கல்னு நான் சொன்ன திருமணம் சார்ந்த எந்த பிரச்சனைக்கும் இதுதான் கடைசி தீர்வு. லட்சக்கணக்கான நபர்கள் இதுவரை பங்கு பெற்று அதில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற நூறு சதவிகித வெற்றியை தந்த உலக பிரசித்தி பெற்ற இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை எங்க செய்வது விசேஷம் அப்படின்னா, பொதுவாக ஆலயங்கள்ல செய்வது விசேஷம். அதிலும் குறிப்பாக களத்திரக்காரகன் அப்படின்னா யாரு? பன்னெண்டு ராசிக்குமே களத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. ஒருவரோட வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமியே தான் களத்திர காரகன். அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த பரிகார ஹோமம் செய்யும் பொழுது அந்த நூறு சதவிகித வெற்றி, நூறு சதவிகித தடை நீக்கம் அப்படிங்கிறது நடக்குது. இப்ப இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி எங்க இந்த ஹோமம் நடைபெறுது அப்படின்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் நடைபெறுது. ஆலயத்தோட சிறப்பு அப்படின்னா அஷ்டலட்சுமியும் நவக்கிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரே விக்கிரகத்தில் காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் ஹோம குண்டமும் சம்பந்தப்பட்ட நபர்களையும் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படி கருவறைக்கு முன்பாக அமைத்து இந்த ஹோமம் நடைபெறுவதால் நவகிரகங்கள் நம்மளை பார்க்கும் பொழுது கிரக தோஷங்கள் நீக்கப்படுது. அது சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், அல்லது நாகதோஷம், செவ்வாய் தோஷம், புனர்ப்பு தோஷம், இந்த மாதிரி எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சொல்லணும்னா தார தோஷம், கலத்திர தோஷம் போன்ற தோஷங்களை நீக்க வல்லது. இல்ல உங்க ஜாதகத்துல லக்னத்துல அல்லது ராசியில ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறது. உங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் அல்லது எட்டாம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது. குருவோடு ராகு சேர்ந்திருப்பது அல்லது குருவோடு கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரனோடு ராகு அல்லது சுக்கிரனோடு கேது சேர்ந்திருப்பது, சூரியன் செவ்வாய் ஒரே கட்டத்துல உங்க ஜாதகத்துல இருப்பது அல்லது சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்துல இருப்பது, சனியோடு ராகு அல்லது சனியோடு கேது, இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா இந்த பரிகார ஹோமம் உங்களுக்கானது. ஏற்கனவே திருமணம் ஏற்பாடாய் நின்னது, பத்திரிக்கை அடிச்சோம், மண்டபம் பேசணும், துணி எடுத்தோம், பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சு கூட திருமணம் நின்று போனவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு அருமையான வரன் வருவதற்கு இந்த பரிகாரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாவது திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் தனிப்பட்ட முறையில இந்த ஹோமத்தை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்படிப்பட்ட ஹோமம் இந்த அற்புதமான கிரக சேர்க்கையும் இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாளில் கலத்திரக்காரகனான மகாலட்சுமி ஆலயத்தில், அதுவும் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது விசேஷம். நூறு சதவிகித வெற்றியை உங்களுக்கு தரும். இங்க ஏற்கனவே திருமணஞ்சேரி, காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருப்பைஞ்சிலி, கொடுமுடி, பவானி போன்ற கோயிலுக்கெல்லாம் போனீங்க. அங்கே ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு, வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், காளகஸ்தி போனோம், நான் ராமேஸ்வரம் போனோம், திருக்கடையூர் போனோம், ஆனா திருமணம் நடக்கல அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. அதுவெல்லாம் பொதுவான பரிகாரங்கள். இதுதான் உங்களுக்கான இந்த கிரக சேர்க்கைக்கான பிரத்யேக பரிகாரம். அப்படிப்பட்ட இந்த பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்யணும். ஏன்னா கருவறைக்கு எதிரில் ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபரை அமர வச்சு பண்றதுனால அங்கே குறிப்பிட்ட அளவுக்கு தான் இடவசதி இருக்குன்னு ஆலயம் சொல்லி இருக்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு வந்த உடனே அவங்க முன்பதிவை நிறுத்திடுவாங்க. இங்க எல்லாம் நாளைக்கு முடிவெடுக்கலாம், நாளானைக்கு முடிவெடுக்கலாம்னா இங்க நேரமும் இல்லை. இந்த வீடியோவை நம்ம இன்னைக்கு தான் போடுறோம். உங்களுக்கு இன்னும் ஒரே நாள் தான் கேப் இருக்கு. சோ உடனடியாக முன்பதிவு பண்ணிடுங்க. நவ கிரகங்களும் இங்க கருவறையில் இருக்கும் பொழுது நவ கிரகங்களின் தோஷங்கள் நீக்கப்படும். ஹோமத்தை நவகிரகம் பார்ப்பதால் நவ கிரகத்தில் எந்த கிரகத்தினால் உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டாலும் அந்த தோஷம் நீக்கப்பட்டு நவ கிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது நீண்ட காலமாக எனக்கு வராத பணம், தொழில் வியாபாரத்துல வந்து நமக்கு வரா கடன் இருக்கு, நான் கொடுத்த பணம் வரல, என் கடன் தீரவே இல்லை, நான் வட்டி கூட கட்ட முடியாம இன்னைக்கு வந்து பெரிய வேதனையில இருக்கேன், மன குமுறல்ல இருக்கேன், என்னுடைய கடன் நீங்குமா, எனக்கு வர வந்து வருமானத்தை விட செலவு அதிகமா இருக்கு, நான் இதுல கடனை எப்படி கட்டுறதுன்னு தெரியலன்னா லக்ஷ்மியை வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி உங்களுக்கான கடனை நிவர்த்தி செய்வதற்கான வழியையும் அதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கமிற்கான வழியையும் காண்பிப்பார்கள். பல லட்சம் பேருக்கு கடனை நீக்குவதற்கும் அவர்களின் கஷ்டத்தை போக்குவதற்கும் வழிகாட்டிய தாய் மகாலட்சுமி உங்களுக்கும் வழியை காண்பிப்பார். இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்க தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க மகாலட்சுமி ஆலயத்துல. இந்த தேங்காய் எத்தனை போடணும் அப்படின்னா, நீங்க வந்து கடன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க எட்டு தேங்காயில தீபம் போடுங்க. நீங்க வந்து கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி வரணும், நீங்க கொடுத்த கடன் வசூலாகணும், உங்களோட பணம் வசூலாகணும்னா ஆறு தேங்காயில நீங்க விளக்கு போடுங்க. மூன்றாவது, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி. என்னுடைய தொழில் வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்கு, எனக்கு பெரிய அளவுல பிசினஸ் கிடைக்கல, வேலைக்கு போறவங்களுக்கு வேலை இல்லை, அல்லது வேலையில ஒரு நிம்மதி இல்லை, சம்பள உயர்வு இல்லை, ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லோருமே அன்னைக்கு ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள பத்து தேங்காயில நீங்க தீபம் போடுங்க. அப்ப கடன் நீங்குவதற்கும் பண வரவை அதிகரிப்பதற்கும் வந்து ஆறு அல்லது எட்டு தேங்காய், தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, வேலையில் நிரந்தரம், அல்லது வேலை கிடைக்கணும், அல்லது வேலையில சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து தேங்காயில் தீபம் போடுங்க. மகாலட்சுமியின் ஆலயத்தில் தேங்காய் தீபம் போடுவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை, பிரம்மாண்டமான மாற்றத்தை தரும். அப்ப மூன்று விதமான பிரச்சனைகளையும் கடவுள் தீர்ப்பதற்கான வழியை காமிச்சிட்டார். அதற்கான கிரகச்சேர்க்கையை சொல்லிட்டோம், அதற்கான பரிகாரத்தையும் சொல்லிட்டோம். இந்த மகாலட்சுமி ஆலயம் எங்க ஊர்ல இல்லைங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு மகாலட்சுமி ஆலயம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்காகவும் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதற்காகவும் அன்னைக்கு நானும் அந்த ஆலயத்துக்கு வருகிறேன். நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஆன்மீக சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும், கிரகதோஷங்கள் சம்பந்தமான சந்தேகம் இருந்தாலும் அன்னைக்கு நம்ம ஆலயத்துல சந்தித்து அதுக்கும் நீங்க தெளிவு பெறலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும் போது அவர்களோட சிக்கலும் பிரச்சனையும் வேதனையும் தீர்ப்பதற்கு மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்த நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நீங்க நேரடியாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ல ஷேர் பண்ணணும்னாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.